அண்டர்பதி குடியேற மண்டசுர உருமாற அண்டன் மன மகிழ்மீற அருளாலே. அண்டர்பதி குடியேற மண்டசுர உருமாற அண்டர் மன மகிழ்மீற அருளாலே. அகிலமெல்லாம் புகழ் பறக்கும் ஆளுமை படைத்தவரும் அழகாபுரிக்கு அரசனான குபேரனைப் போல் பெருவாழ்வு பெறுபவரும் வள்ளல் பாறையின் வம்சத்தில் வந்த மகா வித்தகரும் எதிர்க்கு சிம்மச்சொப்பனமாய் கலங்கடிக்கும் வல்லமை பெற்ற கதாநாயகனும் காலமெல்லாம் மக்களுக்காக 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 உழைக்கும் மக்கள் நாயகன். சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, தோழர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இந்த 2025 பிறப்பதே உங்களை நல்ல அம்சமான உயர்ந்த ஸ்தானத்தில் உங்களை வைப்பதற்கு தான் இந்த 2025 பிறந்து கடந்த ஒரு மாதமாக உங்களை நல்வழிப்படுத்துகின்றன. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்ட மகா உன்னதமான ராசி என்றே சிம்ம ராசி சொல்லலாம். உங்கள் வாழ்க்கை 4 வருட காலங்களில் நாசமாய் போய்விட்டது. மற்றவர்கள் காரித்துப்புகளுக்கு காணாமல் போய்விட்டீங்க. சைன் பண்ணக்கூடிய நிலையில் இருந்த நீங்கள் வந்து மற்றவரால் தூற்றப்பட்டு அகல பாதாளத்துக்கு சென்று விட்டீங்க. தொழிலில் நஷ்டம், குடும்பத்தில் இழப்பு, வாங்கிய கடன் வட்டி கட்ட முடியாமல் ஓடி பதுங்கி ஒளிந்து வாழும் நிலை உங்களுக்கு கடந்த 2.5 வருட காலங்களில் மகா உச்சமாய் சனி பகவான் உங்களை துவைத்து விட்டார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானே மார்ச் 29ஆம் தேதி மகா உன்னத பணமழையை பொழிய வைக்கப் போகின்றார். அதற்கு முன்னதாகவே மார்ச் 1ஆம் தேதியே உங்கள் வாழ்க்கை மகா உன்னதமாய் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாபெரும் அதிசயம் நடக்கப் போகுது. சனி பகவானால் நடக்கப் போகுது. ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற விதியின்படி ஆடக்கூடிய ரணருண ரோகஸ்தானாதிபதி சனீஸ்வர பகவான் மார்ச் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்து மறைவைதான் நீங்கள் செய்த புண்ணியம் என்று நான் சொல்வேன். ஏனெனில் மிகப்பெரிய பாவியான இருள் கிரகம் சனி அந்த 8ஆம் இடத்தில் மறையும் போது அந்த 8ஆம் இடம் சிம்மத்திற்கு மிகப்பெரிய ராஜயோகமான ஸ்தானமாக அமைகின்றது. பொதுவாகவே 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் பணமர ஸ்தானம் என்று நூல்கள் சொல்லுகின்றன. அதுவும் 8ஆம் இடத்தின் மூலம் பணமரம் எப்படி வரும்? லாட்டரியால் வரும், புதையலால் வரும். மற்றவர்கள் பதுக்கி வைக்கப்பட்ட பணங்களை இவர் தோண்டி எடுக்கக்கூடிய நிலையில், அதாவது கணக்குக்கு வராத பணத்தை சிலர் சூட்கேஸில் வைத்து வீதியில் ஒளித்து வைத்து ஓடி வருவார்கள். அந்த பணத்தை இவர் லாபகரமாக போய் இவருக்காக அந்த சூட்கேஸ் காத்திருக்கும். இது ஒரு வகையில் பெரும்பணம். சிலர் பெரும் பொன்னாபரத்தை பூமியை புதைச்சி வச்சு காணாமல் போய்விடுவார்கள். அதை இவர்கள் இந்த காலகட்டம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மற்றும் சில பல லட்சங்களில் பல ஆண்டுகளுக்கு முன்பு எளிய விலையில் இவருடைய மாமனாரோ இவருடைய தந்தையோ இவருடைய பாட்டனாரோ பூட்டனாரோ சொத்து சொத்து சில ஆயிரங்கள் சில 100 ரூபா கொடுத்து தான் வாங்கி வைத்திருப்பார்கள். இன்று அந்த இடத்திற்கு பக்கத்தில் பெரிய காலேஜ் வரலாம், பெரிய IT company வரலாம், பெரிய சிமெண்ட் தொழிற்சாலை வரலாம், இன்னும் பெரிய பஸ் ஸ்டாண்ட் வரலாம், இன்னும் பெரிய வணிக வளாகம் வரலாம், பைபாஸ் ரோடு வரலாம். இப்படி வரும்போது அந்த இடத்த மண்ணின் விலைக்கு பல நூறு மடங்கு ஏறி, அதாவது அன்று அவர்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்கி போட்ட சேர்த்து இன்று வந்து 50 கோடி ரூபாய் விற்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உருவாகும். இதெல்லாம் எதிர்பாராத தனயோகம் என்று தான் சொல்லலாம். ஏனெனில் இந்த சனிதான் உங்களுக்கு ரணருணரோகசனாதிய எட்டில் மறந்து மிகப்பெரிய எதிர்பார்க்காததை எதிர்பாருங்கள் என்று சொல்வது போல மிகப்பெரிய அதிசயம் உங்களுக்கு இந்த 2.5 வருட காலங்களில் சிம்மத்தினருக்கு காத்திருக்கின்றது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ண மாட்டாங்க. உழைக்காமலே உள்ளங்கைகளை வைத்து பேனாவை வைத்து எழுதி கொண்டு உலகத்தை அசைக்கக்கூடியவர்கள். தன் முகத்தால் இனிய முகத்தால் முகத்தை பேச்சால் பேசி காரியத்தை சாதிக்கும் வல்லமை பெற்றவர்கள். ஏனெனில் இங்கே புதன் பகவானின் வாக்குஸ்தானமான உச்சம் பெற்றவர்கள். இனிமையாய் அனிமையா கனிவாய் பேசி காலத்தை ஜெயிக்க பிறந்தவங்க சிம்மராசினங்க. அதனால் தான் நான் சொல்கிறேன், சிம்மராசியை பொறுத்தது ஒரு குழந்தை வந்து பூர்வ புண்ணியம் பெற்றிருக்க வேண்டும். அந்த வகை இந்த மார்ச் 1ஆம் தேதி என்ன விசேஷம் என்றால், பிப்ரவரி 25ஆம் தேதி உங்களுடைய தனஸ்தானபதி லாபாதிபதி என்று சொல்லிய புதன் பகவான், அதாவது அவர் மீனமனைக்கு செல்வது விசேஷம். அங்கே ஏழாம் பார்வைய தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னிகாமனை பார்க்கும்பொழுது பணம் கொட்டு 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 என்ற மார்ச் மாதம் கொட்டி கொண்டே இருக்கும். அந்த வகையில் நீங்கள் பூர்வம் புண்ணியம் பட்டவங்க. தனத்துக்கும் லாபத்துக்கும் உரிய கிரகம் புதன். அவர் உங்கள் ரெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது பணவரவுக்கு பஞ்சமில்லை. ஏற்கனவே அங்கே கேது பகவான உட்கார்ந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தினால் பார்க்கும்பொழுது ஒரு விசேஷம் தனயோகம் காத்து கொண்டிருக்கிறது. அதை சுக்கிர பகவானும் எட்டாம் வீட்டிலிருந்து பார்ப்பது விசேஷம், ராகு பகவானும் பார்ப்பது விசேஷம். 4 கிரகங்களும் போட்டி போட்டு தனவீட்டை பார்த்த மார்ச் மாதம் முதல் பண மழையில் இணைந்த கொட்டோ கொட்டோ என்று கொட்டி இந்த மார்ச் சனி பெயர்ச்சிக்கு முன் நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறியப்போகுது. நடக்காத ஒன்று நடக்கப் போகிறது சகோதர சகோதரர்களே. கிடைக்காத ஒன்று உன் வாழ்க்கைக்கு மார்ச் மாதம் கிடைக்கப் போகிறது. அது என்ன என்று நீங்களே புரிந்து கொள்ளலாம்.
விலை உயர்ந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் விலை உயர்ந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். அதில் 8 மடம் 10 மடம் 20 மடம் குழந்தை பாக்கியத்துக்கு நீங்கள் காத்திருந்து குழந்தை மகம் இல்லாதவங்களுக்கு கற்பம் தரிக்கக்கூடிய மாபெரும் அதிசயம் நடக்கும். பல ஆண்டுகளாக தோண்டி கேணியில் உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கக்கூடிய, அதில் போர்வெல் சில மிகப்பெரிய நீர் ஊற்று கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் மிகப்பெரிய அரசாணை பிறப்பித்து ஹஜட் ரேஜன் ஆஃபீஸராக நீங்கள் வரக்கூடிய யோகம் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு அரசியல் சாதாரண தொண்டனாக இருப்பவனுக்கு மிகப்பெரிய மாபெரும் மந்திரி பதவி விஸ்தாரமாக்கப்பட்டு உங்களுக்கு ஒரு மந்திரி பதவி கிடைக்கப் போகின்றது. அரசியல் சாதாரண தொண்டனாக இருப்பவனுக்கு மிகப்பெரிய ராஜ யோக பதவி கிடைக்கப் போகின்றது. சில சாதாரண பெட்டிக்கடை வைத்திருக்கும் உங்களை சூப்பர் மார்க்கெட் வைத்திருக்கிற அளவுக்கு உங்களுக்கு பெருமனை கிடைத்து குபேரனாய் வாழ போகிறீங்க. இதெல்லாம் யாருங்க காரணம்? சனீஸ்வர பகவான் தான். ஏனெனில் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு பதிவிலும் கூறுகின்றேன், சனி பகவான் மகர ராசி முதல் கடகராசிக்குள் வரும் பொழுது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய அனைத்து ராசிகளுக்கும் நல்லதே அப்பன் மந்தன் செய்வார். ஏனெனில் பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதையும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வே அரசன் ஜென்மம் ஆரப்ப அகிலங்கள் எல்லாம் மாறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புளிப்பாணி நவிந்திட்டேனே என்று அருமையான மந்தனின் பாட்டுக்கிணங்க கடகராசியிலிருந்து மகர ராசிக்குள் பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் அமைந்தால் இந்த காலகட்டங்களில் சிலருக்கு பதவி யோகம், ராஜா யோகம், விருது தனயோகம் ஏற்பட்டு இந்த சிம்மராசினரை பண யோகத்தில் திகைக்க வைக்க போறாங்க சனீஸ்வர பகவானே. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்று விடுங்க சகோதர சகோதரிகளே. உங்களுக்கான கஷ்ட காலங்கள் விலகும் நேரம் வந்துவிட்டது. ஆபத்து உங்களை சூழ்ந்திருந்த இருள் ஒளிந்து விட்டது. மந்த நிலை மாறிவிட்டது. ஓடி ஒளிந்தவர்கள் இனிமேல் எதிர்த்து நின்று எதிரியை துவம்சம் பண்ணவனுக்கு பணவரவும் பதவியும் உங்களுக்கு நீங்க மாபெரும் சபையில் நடக்க போறீங்க. ஆயிரம் ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை.
என்ற வைரவரி பாட்டுக்கிணங்க 1000 கைகள் 1000 பேர் உங்களுக்கு தடைகா வந்தாலும் தடை அதை உடை என்ற விதியின்படி அந்த தடைகளை உடைத்து விதியை மாற்றும் அளவுக்கு வல்லமை படைத்தவராக சிம்மராசியில் 2026 சரித்திரத்தை மாற்ற போறீங்க. அந்த வகையில் கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மகா யோகமாக இருக்கின்றது. சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லளவும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் மீண்டும் மீண்டும் நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லுகிறேன், இந்த 2025 மார்ச்சிலிருந்து நீங்கள் சிவாலயம் சென்று சிவாலயத்தில் அங்கு முடிஞ்ச தூய்மை பணிகளை உங்களால் முடிந்தளவு செய்யுங்க. முடிஞ்ச ஆலயத்துக்கு வந்து தூய்மை பணிகளை கலந்து கொள்ளுங்க. அல்லது சிவாலய பணிகளில் நீங்கள் அங்குள்ள நல்ல காரியங்களில் நீங்களால் முடிந்த பண உதவி செய்து சிவபெருமானுக்கு நல்ல காரியங்களை செய்யுங்க. உங்களுக்கு நன்றியுள்ள கடவுளாய் யோகராக அப்பன் சிவபெருமானே இருக்கின்றார். காலத்தை வென்றவன் யமனை வென்றவன் நிதர்சனமாக பல கோடிகள் தர ஆதுரமான சாதுரியங்கள் தரக்கூடியவர் சிவபெருமான் மட்டுமே. இந்த சிவபெருமானை நீங்கள் பிடித்து கொள்ளுங்க. அடிக்கடி சிவாலயம் சென்று நெய் போட்டு சிவபெருமானை வழிபட்டு அவரை வணங்கி வாருங்கள். அங்குள்ள பாலடைந்த சிவன் கோயிலுக்கும் உங்களால் முடிந்த பண உதவியை கொண்டு அந்த சிவாலயத்தை சுத்தப்படுத்துங்க, தூய்மைப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கை வண்ணமயமாக எண்ணமயமாக மற்றவர் போற்றும் உன்னதமயமாக மாறப்போகின்றது 2025 உண்மை. கலர் போல் உங்கள் வாழ்க்கை வண்ணமயமாக ஜொலிக்கப் போகின்றது. இருள் போல் இருந்த உங்கள் வாழ்க்கை இனிமேல் ஜொலிக்க போகும் கலர் வண்ண கலவுகளாக நீங்கள் மாறப் போறீங்க. மற்றவர்களுக்கு முன் நீங்கள் சிம்மச்சப்பனமாய் ராஜாதி ராஜாவாய் அரசனாக ஏன் பேரரசனாக வரக்கூடிய யோகம் பெற்றவர்கள் சிம்மத்தினர். ஏனெனில் ராஜா கிரகம் சிம்மம். இந்த சிம்மம் குரு பகவான் என்று சொல்லக்கூடியவன் எப்பொழுதுமே 12 ஆண்டுகள் ஒரு முறை அவர் கடகத்தில் அதி உச்சம் பெறுவது சிறப்பு. அந்த வகையில் பொதுவாக சிம்மத்தினர் 12ஆம் இடத்து குரு உச்சம் பெறுவன் நீங்கள் மாடி வீட்டில் மாடி மேலே மாடி கட்டி மாடி வீட்டில் வசிப்பவராகவும் உயர்ந்த ஸ்தானத்துக்கு உயர்ந்த பதவிகளில் அரசாங்க ஆணை இடுபவராகவும் மிகப்பெரும் ராஜாங்க பதவி வகிப்பவராகவும் தொழில்களில் மிகவும் அந்தஸ்தான சொல் நகை ஆபரணம் ஜுவல்லர்ஸ் என்று நடத்தக்கூடிய மிக பெரும் தொழில், பெரிய சூப்பர் மார்க்கெட், பெரும் பணம் போட்டு பெரும் தொழில் நடத்தக்கூடிய மிகப்பெரிய சாமர்த்தியம் படைத்தவராகவும் மிகப்பெரிய அழகாபுரிக்கு அரசனான குபேரனை போல் வம்சத்தில் வந்தவராக இருப்பவர் தான் சிம்மம். ஏனெனில் சிம்மம் ராஜா. அந்த ராஜா மத்திய வயசுக்கு பிறகு தான் அவர் புகழ் பெற முடியும். ஏனெனில் சூரியன் காலையிலிருந்து உயர்ந்து 12 மணிக்கு பிறகுதான் அது அதி உச்சமாக உலகத்திற்கு பிரகாசமாக இருக்கின்றது.
அதே போல் சிம்மராசினர் அவருடைய 45-40 வயசு வரைக்கும் உலகத்தில் அவ்வளவு எளிதாக அவர் முன்னேற முடியாது. ஏனே உலகம் அவர்களை காயப்படுத்திவிடும், பல விதங்களை அவர் துக்கப்படுத்திவிடும். பல ஏமாற்றங்கள், இழப்புகள், தோல்விகள், நிந்தைகள், அவமானங்கள் அவரே இவர்களுக்கு பயிற்சியாக நல்ல முயற்சியாக தடைப்பட்டு அந்த தடைக்கற்களே இவருக்கு படிக்கற்களாக மாறி வாழ்க்கையின் உன்னதமான நிலையை, உச்சதனமான நிலையை இவர்கள் அடைவார்கள். அதற்கு இந்த பிரபஞ்சம் இவர்களுக்கு பல பயிற்சியை இவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஏனெனில் சாதாரண தொண்டராக இருந்து சாதாரண தலைவராக வாழ்ந்து சாவும் இவர்கள் சாதாரண மனித கூலி அல்ல. மாபெரும் தலைவனாக, ஒரு கூட்டத்துக்கு தலைவனாக, ஒரு சமுதாயத்துக்கு தலைவனாக, ஒரு நாட்டுக்கு தலைவனாக, ஏன் ஒரு உலகத்தை கூட திருந்தக்கூடிய மாபெரும் உன்னதம் படைத்தவனாக வருவன் தான் சிம்மத்தில் உதித்தவன். ஏனெனில் காலபுருஷனுக்கு ஞானக்காரன் என்று சொல்லக்கூடிய கேது பவானி வம்சத்தில் வந்த மகம் 1ஆம் மகம், 2ஆம் மகம், 3ஆம் மகம், 4ஆம் மகம் நட்சத்திரமும், பூரம் 1ஆம் பாகம், 2ஆம் பாகம், 3ஆம் பாகம், 4ஆம் பாகம் நட்சத்திரமும், சூரியன் நட்சத்திரமான உத்திரம் 1ஆம் பாகம் நட்சத்திரமும் ஆக 9 நட்சத்திரங்கள் உள்ளடங்கிய அருமையான சிரராசி, நெருப்பு ராசி, ஒளிராசி, ராமதேவ சித்தர் அனுதரித்த ராசி. அப்படிப்பட்ட அந்த ராசியில் பிறப்பவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றிருக்க வேண்டும். இல்லை நீங்கள் அவ்வளவு எளிதாக ஒருவர் சிம்மத்தில் உதிக்க முடியாத சகோதர சகோதரிகளே. வேற 12 ராசிகளில் எந்த ராசி வர ஒரு மானிட உயிர் உயிர் பிறக்கலாம், பிறப்பெடுக்கலாம். சிம்மத்தில் உதிப்பவருக்கு நீங்கள் பல ஆண்டுகளாக பல ஜென்மங்களாக உங்கள் குடும்பத்தில் ஊழ்வினை பயனின் காரணமாக தான் நீங்கள் ஒரு சிம்மத்தில் ஒரு கருத்தரிக்கும். காலபுருஷனுக்கு 5 என்பது பூர்வ புண்ணியம் யோகஸ்தானம். அதனால தான் சிம்மத்தில் பிறந்தவர் யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இவர்களுக்கு பிரபஞ்சம் எல்லாமே இலகுவாக கொடுக்கும். பதவி யோகம் தேடி வரும், பராக்கிரமம் தேடி வரும், செல்வாக்கு யோகம் தேடி வரும், குபேர யோகம் தேடி வரும். எல்லாமே இவர்களுக்காக பிரபஞ்சத்தில் அனைத்தையும் அமைத்து கொடுத்து விடுவார்கள். இவர்கள் செல்லும் பாதை மலர் பாதையாக இருக்கும். அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த சனீஸ்வர பகவானே மார்ச்சிலிருந்து 2025, 26, 27, 28, 29, 30 என்று சொல்ல 5 வருட காலங்களில் அமானுஷ்யமான சக்தியை கொடுத்து சிம்மத்தினர் யார் என்பது இந்த உலகத்துக்கு தெரியக்கூடிய மிகப்பெரிய ராஜாங்க காலம் வரப்போகின்றது. அதனால் தான் சொல்கிறேன், மார்ச் 1 முதல் சிம்மத்திற்கு அதிசயம் நடக்கப் போகுது. நடக்காத காரியம் ஒன்று நடக்கப் போகுது, கிடைக்காத காரியம் ஒன்று கிடைக்கப் போகின்றது சகோதர சகோதரர்களே. மேலும் மீண்டும் சொல்லுகிறேன், குலதெய்வத்தின் அருள் வேண்டுகின்றவர்கள் நீங்கள் குலதெய்வத்திற்குள் செய்ய வேண்டிய காரியத்தை நன்றாக செய்து விடுங்கள். ஏனெனில் உங்களுக்கு குலதெய்வம் ஐயனாராக இருந்தால், அடைக்கலங்காத்த ஐயனாராகவோ அது ஐயனார் இருந்தால் உங்களால் முடிந்தால் அந்த கோயிலுக்கு திருப்பணிகள் நிறைய உதவி பண்ணுங்க. நீங்கள் அவருக்கு 2 குதிரை கட்டி, அவருக்கு ராஜ குதிரை கட்டி ராஜ கம்பீரமாக அதை கும்பாபிஷேகம் பண்ணிப்பார். உங்கள் வாழ்க்கை ராஜாங்க மேன்மையாக வாழக்கூடிய ராஜயோகம் பெற போகிறீங்க 2025 பெண் தெய்வம் உங்களுக்கு குலதெய்வமாக இருந்தால் பெண் தெய்வத்திற்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுங்க. உங்கள் குலம் செழிக்க போகின்றது, குலம் தழைக்க போகின்றது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணுறவங்க. கருப்பர் சாமி உங்களுக்கு குலதெய்வமாக இருந்தால் கருப்பருக்கும் நீங்கள் நேர்த்திக்கடன் செய்து அவருக்கு செய்ய வேண்டிய நல்ல காரியங்களை செய்து அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஆக மொத்தத்தில் இந்த சனீஸ்வர பகவான் நல்ல காரியங்களே செய்து உங்களை மிகவும் நாடாளும் மன்னராக, பேர் புகழ் போற்றும் மன்னராக இந்த காலகட்டத்தில் உங்களை வைக்கப் போகிறார். அவர் பார்க்கும் தன இடம் 9 7ஆம் பார்வை தன இடம், பணம் பெருகப் போகின்றது. எப்படிப்பட்ட பணம் வரும் என்றால் உழைக்காத பணம், எதிர்பார்க்காத பணம், யாரும் கனவிலும் எதிர்பார்க்காத ஒரு பெருந்தொகை உங்களுக்கு வரப்போகிறது சகோதர சகோதரிகளே. அது எவ்வளவு வரும் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. அவருடைய ஊழ்வினை கர்மாவின் பயனாக, முற்பிறவியில் செய்த புண்ணியத்தின் கர்மமாக, இப்பிறவியில் அப்பன் ஆஞ்சநேய பெருமாள் அனுகிரகத்தின் பயனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய பெருந்தொகை உங்களுக்கு கிடைத்தே தீரும். நீங்கள் அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணவட்டுக்க. அதனால் இந்த 2025 முடிந்தவர்கள் சனீஸ்வரன் தாக்கல் தெரிந்து கொண்ட யோகமாக வெறுத்தடைய கண் காது ஊனமுற்றவர்கள், காது கேளாதவர்கள், திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள், பரதேசிகளுக்கு உதவிகள் செய்யுங்க. அனாதை ஆசிரமங்கள் செய்து முதியவர்களுக்கு உதவி செய்யுங்க. உடைதானம் உணவு தானம் பண்ணுங்க. முடிஞ்சால் திருநள்ளாரம் சேத்திரம் சென்று அங்கு நலக்குல தீர்த்தத்தில் நீராடி கருங்கோலை மேல 17 மடங்களை சனீஸ்வரமாக அர்ச்சித்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாக நெறியில், சச்சரவின்றே சாக நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய்.
என்று அருமையான சனீஸ்வர பகவானை மனதார துதித்து பாடி அவரை வழிபட்டு வாருங்க. யோகம் இன்னும் விருத்தி அடையும். தேனி மாவட்டத்தில் குச்சனூர் சனீஸ்வர பகவானையும் சென்று வழிபட்டு சிறப்பு தரும். முடியாதவர்கள் திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லக்கூடிய பொங்கும் சனீஸ்வரர், திருத்துறைப்பூண்டி அருகிலுள்ள சனீஸ்வரியை வழிபட்டு வரலாம். யோகம் பெருத்தடையும். மேலும் ஆஞ்சநேயர் திருத்தலம் சென்று அவருக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதி ஆஞ்சநேயர் வாளுக்கு நீங்கள் முடிந்தால் வெண்ணெய் காப்பு சாத்து அவரை வழிபட்டு வாருங்க. யோகம் பெருத்தி அடையும். ஆக மொத்தம் இந்த மார்ச் 1 முதல் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் அதிசயம் நடந்து எதிர்பாராத காரியம் ஒன்று கிடைக்கப்பட்டு மிகப்பெரிய குபேரனாய் தனவந்தராய் மிகப்பெரிய கோடீஸ்வரர் வந்து அனைவரும் வியக்கு வண்ணம் அழகாபுரிக்கு அரசனான குபேரனை போல் வாழும் ராஜயோகம் பெற்றவர்கள் சிம்ம ராசினரே, சிம்ம ராசினரே, சிம்ம ராசினரே.